ajithkumar வழக்குல நிகிதா அவர்களை ஏன் கைது செய்யல, அவங்க தான் ஃபர்ஸ்ட் அக்யூஸ்டாவே இருக்க வாய்ப்பு இருக்கு, அவங்கள எதனால கைது பண்ணாம இருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் இந்த கேள்வி எழுப்புறாங்க. நம்மளோட வியூவர்ஸும் ஒருத்தவங்க இந்த கேள்வியை எழுப்பியிருந்தாங்க. ஏன் கைது பண்ணாம இருக்காங்க, என்ன காரணமா இருக்கும் அப்படிங்கிறத நான் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்றேன், வாங்க போகலாம். நிகிதா அவர்கள் ஒன்பது பவுன் நகையை காணும் அப்படின்னு சொல்லிட்டு அஜித்குமார் அவர்கள் மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. குற்றச்சாட்டு வைத்த பிறகு அஜித்குமார் அவர்களை கூட்டு போயிட்டு விசாரிக்கிற பேர்ல அடிச்சு கொன்னுட்டாங்க. அந்த கேஸ் அடிச்சு கொன்னது மூலமா இது சிபிஐக்கு இந்த கேஸ் மாற்றப்படுது. எதனால ஸ்பெஷல் போலீஸ் உள்ள வந்தாங்க, அவங்க ஏன் வர வேண்டிய அவசியம் என்ன இருக்கு, அவங்க ஏன் அந்த கேஸை அப்படி அஜித்குமார் அவர்கள் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வந்த பிறகு நைட்டு கூட்டு போயிட்டு மறுநாள் ஃபுல்லா வச்சு ஏன் அடிச்சு விசாரிக்கணும் அப்படிங்கிற கொஸ்டினை cbi வந்து ஒவ்வொரு போலீஸ் ஒவ்வொரு போலீசார் போலீசார்கிட்டையுமே கூப்பிட்டு வச்சு விசாரிக்கிறாங்க. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அவருடைய கருத்தை சொல்றாங்க. அதே மாதிரி அந்த கேஸை சம்பந்தப்பட்ட அனைத்து பேரிடமுமே cbi ஒவ்வொருத்தவங்களா தனி விசாரணை நடத்துறாங்க. அஜித்தோட ஃப்ரெண்டு எல்லாருமே விசாரணை நடத்துறாங்க. இப்போ நிகிதா அவர்களுடையுமே ஏன் அவங்க கூப்பிட்டு விசாரிக்கிற விசாரிக்கிற கொஸ்டின் கேட்டுட்டே இருந்தாங்க. அவங்களையுமே கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. விசாரிச்சது மூலமா அவங்க முன்னுக்கு பின்னாக நிறைய விஷயங்களை மாறுதலாவே சொல்லிட்டு வந்திருக்காங்க. அதாவது அஜித்குமார் கார் சாவி வாங்கினதுல இருந்து, பார்க்கிங் பண்ணதுல இருந்து, அவருக்கு எடுத்துட்டு போயிட்டு இருபது நிமிஷம் கழிச்சு தான் உள்ள வந்தார் அப்படிங்கிறதுல இருந்து எல்லா விஷயமுமே முன்னுக்கு பின்னாக அவரு அவங்க வந்து ஒரு வீடியோலயே இன்டர்வியூ கொடுத்தாங்க ஒரு சேனலுக்கு, அதுலயுமே மாத்தி மாத்தி நிறைய விஷயங்களை பேசியிருந்தாங்க. அங்கேயே அவங்க மாட்டிக்கிட்டாங்க. பிளஸ் cbi விசாரிக்கும் பொழுது நிறைய விஷயங்களை வந்து cbi வந்து கேதர் பண்ணியிருப்பாங்க. அப்படிங்கும்போது அவங்க மேலேயே இதுக்கு முன்னாடியே நிறைய நிதி மோசடி புகார்லாம் நிறைய பேர் அவங்க மேல கொடுத்துருக்காங்க. நிறைய பணத்தை வாங்கிட்டு வேலை கொடுக்குறோம்னு சொல்லிட்டு எதுவுமே கொடுக்கல, அது ஆல்ரெடி கேஸ்ல இருக்கு. அப்போ cbi எப்படி விசாரிப்பாங்கன்னா, அந்த கேஸ்ல உள்ளவங்களை எப்படி வெளியே இருந்தாங்க, அவங்களுக்கு என்ன மேல அவங்க எந்த போலீஸ் ஸ்டேஷன்ல அவங்க கேஸ் பதிவாயிருக்கு, அந்த கேஸ் எல்லாம் ஏன் அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுத்தாங்க, என்ன விசாரணை நடத்தினாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் வெளியே வரும். வெளியே வரும் பொழுது இப்ப இந்த கேஸ்லயுமே கூட்டு வச்சு விசாரிச்சிருக்காங்க. அதாவது பொதுவா ஒரு லேடிஸ் அவங்க அப்படி இருக்காங்கன்னா கூட்டு வச்சு, அதாவது ஆல்ரெடி இப்ப அஜித்குமார் ஒரு பிரச்சனை நடந்துச்சு, என் எல்லாமே ப்ராப்பரா விசாரணை நடத்தி அதுல கரெக்டா அக்யூஸ்ட் யாரு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நிகிதா அவர்களை கண்டிப்பா கைது பண்ணுவாங்க. அதுதான் இந்த கேஸ்ல நடக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா இப்போ நிகிதா அவர்களை கூட்டு விசாரிச்சிருக்காங்க. அடுத்து அவங்க அம்மா அவர்களையும் கூட்டு விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்களையும் கூட்டு வச்சு விசாரிச்சு இது எல்லாமே ஒவ்வொருத்தவங்க கூட்டு விசாரிச்சு அக்யூரேட்டா அவங்க ஒரு கேஸ் கேஸ் உங்களுக்கு அவங்க ஒரு ஃபைல் சார்ஜ் எழுதி அப்ப அந்த விஷயத்துல யாரு ப்ராப்பரா அக்யூஸ்ட் தெரியுறாங்களோ அதுக்கப்புறம் தான் அவங்கள கைது பண்ணுவாங்க. அது வரைக்கும் யாரையுமே இந்த விசாரணைக்கு கொண்டு வருவாங்களே தவிர யாருமே கைது பண்ண மாட்டாங்க. லாஸ்டாக அவங்க லாஸ்ட் டுவெண்ட் ஆகஸ்ட் டுவெண்ட்டித்துக்குள்ள இந்த கேஸை முடிக்க சொல்லி கோர்ட் உத்தரவிட்டுருக்கு. அதுக்குள்ள இந்த கேஸை முடிச்சு, அதாவது என்ன விஷயம் சொல்ல வர்றாங்கன்னா, நிகிதா வந்து கொடுத்த கேஸே பொய் கேஸ், ஒன்பது பவுன் நகையே காணலன்னு சொன்னதே பெரிய குற்றச்சாட்டு அப்படிங்கிற மாதிரி இது ஊடகங்களை பரவிட்டு இருக்கு. ஆனா இது விசாரிச்சு cbi வெளியே சொன்னா மட்டும்தான் அது நம்ப தகுந்த செய்தியாக இருக்கும். அதுவரை நம்ம எல்லாமே அசிம்ஷன்ல ஒரு விஷயத்த சொல்லலாம், இல்ல கேள்விப்படுறத சொல்லலாம். ஓகேவா? வேற ஒரு காரணமாவும் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய சொல்றோம். நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ சொல்லியிருந்தோம், அஜித்குமார் சம்பந்தமே இல்லாம இப்படி கூட்டு போயிட்டு விசாரிக்க அவசியம் என்ன இருந்துச்சு, இதுல யார் இன்ஃபுளுன்ஸ் இருக்காங்க, இதுல வேற ஏதாவது நம்ம நினைச்சு கூட பார்க்காத கூடிய ஒரு விஷயம் ஏதாச்சும் உள்ள இருக்கா அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தோம். அது மாதிரி விஷயம் இருக்க கூட வாய்ப்பு இருக்கு. நம்ம அசிம்ஷனாவே சொல்லலாம், வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவரை கொல்ற அளவுக்கு தான் அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. இப்ப லாஸ்டா சேஞ்ச் பண்ணி எழுதின சார்ஜ் ஷீட்லயுமே அப்படிதான் எழுதியிருந்தாங்க. அப்படிங்கும் பொழுது அது மாதிரி விஷயம் கூட இருக்கலாம். இந்த கேஸ்ல நிகிதாவை கண்டிப்பா கைது பண்ணுவாங்க. ஆனா அந்த கேஸ் ஃபுல்லா முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கைது பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி கைது பண்ண ஆஹ் வாய்ப்பு இல்லைங்கிறது தான் என்னோட கருத்து. இது மாதிரியான தகவல்கள், நாட்டு நிகழ்வுகள், வெளிநாட்டு விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.